அன்பே எனதன்பே இனிய அருளாசீர். பாபநாசம் சிவன் எழுதிய பாடலை தழுவி உனக்காக அத்வைத நிலையில் பாடும் ஒரு அற்புதமான பாடல். கவனி. காண வேண்டாமோ உன்னை நீ, காண வேண்டாமோ, காண வேண்டாமோ உன்னை நீ, காண வேண்டாமோ. இரு கண்ணிருக்கும் போதே உன்னை நீ காண வேண்டாமோ, காண வேண்டாமோ உன்னை நீ காண வேண்டாமோ. விண்ணுயிர் கோபுரம் துரிய மதில் நின்றே, விண்ணுயிர் கோபுரம் துரிய மதில் நின்றே, காண வேண்டாமோ உன்னை நீ காண வேண்டாமோ. விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் நிறைந்து நிற்கும் உன்னை, விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் நிறைந்து நிற்கும் உன்னை காண வேண்டாமோ. இரு கண்ணிருக்கும் போதே உன்னை நீ காண வேண்டாமோ. உன்னுயிர் தரிசனம் உயர் தரிசனமாய் மாற, உன் உயிர் தரிசனம் உயர் தரிசனமாய் மாற, காண வேண்டாமோ. இரு கண்ணிருக்கும் போதே உன்னை நீ காண வேண்டாமோ. யோகமதில் அமர்ந்தே மனமோகமதை துறந்தே, யோகமதில் அமர்ந்தே மனமோகமதை துறந்தே, காண வேண்டாமோ, காண வேண்டாமோ உன்னை நீ காண வேண்டாமோ. இரு கண்ணிருக்கும் போதே உன்னை நீ காண வேண்டாமோ. ஆத்மநாதனை ஆனந்த போதனை, ஆத்மநாதனை ஆனந்த போதனை, பிரம்மரூபனை பேரானந்த சிவனை, பிரம்மரூபனை பேரானந்த சிவனை காண வேண்டாமோ. இரு கண்ணிருக்கும் போதே நீ காண வேண்டாமோ.
ஜீவனை நான் என நினைக்கும் மனதை விட்டே, ஜீவனை நான் என நினைக்கும் மனதை விட்டே, சிவனே நான் என இருக்கும் நிலை உணர்ந்தே, சிவனே நான் என இருக்கும் நிலை உணர்ந்தே, காண வேண்டாமோ? இரு கண்ணிருக்கும் போதே நீ உன்னை காண வேண்டாமோ? எனது அன்பு நிறை அருளாசிரியர். நன்றி செய்க, நலமே பெறுக.